காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழுவில் தனித்து போட்டியிடுவது தொடர்பாக அந்த கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை பேசியதற்கு காங்கிரஸ் முன்னாள் தலைவர் E V K S Elangovan எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தலைமை வகித்து செல்வ பெருந்தகை பேசினார். அப்போது மக்களவைத் தேர்தலில் ராகுல் காந்தியைப் போல உழைத்த ஒரு தலைவரை பார்க்க முடியாது. அவரை பின்பற்றி தமிழகத்தில் காங்கிரஸை நாமும் வலிமைப்படுத்த வேண்டும். அதற்கான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். நாம் பிறரை சார்ந்து இருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா? எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்? தோழமை என்பது வேறு, அதற்காக எவ்வளவு காலம் அப்படியே இருக்கப் போகிறோம் என்று பேசினார். அதன் பிறகு பேசிய மூத்த நிர்வாகிகளும் செல்வ பெருந்தகையின் ஆதரவாளர்களும் காமராஜர் ஆட்சியை மீண்டும் அமைப்போம், வரும் உள்ளாட்சித் தேர்தல் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் தனித்து போட்டியிட வேண்டும் என்று பேசினர். இதைத் தொடர்ந்து செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் தலைவர் E V K S Elangovan பேசினார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வரவேண்டும் என்பதில் சந்தேகம் இல்லை. காமராஜர் ஆட்சி என்றனர். இப்போது நடைபெறுவதே காமராஜர் ஆட்சிதான். தமிழகம் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளை வென்றோம் என்றால் அதற்கு மு க stalin தான் காரணம். காங்கிரஸ் தனியாக நின்றபோது இரண்டு தொகுதிகளை தவிர அனைத்திலும் வைப்பு தொகையை இழந்தது. காங்கிரஸ் தனித்து நிற்க வேண்டும் என்பது ஆசையாக இருக்கலாம், அது பேராசையாக இருக்கக்கூடாது என்றார். மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்சும் திமுகவுக்கு ஆதரவாக பேசினார். இருவர் பேசும்போதும் செல்வ பெருந்தகையின் ஆதரவாளர்கள் அவ்வப்போது குறுக்கிட்டு எதிர்குரல் கொடுத்தனர். அதனால் கூட்டம் பரபரப்புடன் காணப்பட்டது. வீட்டு வசதி இல்லாதோருக்கு புதிய வீடுகள் கட்டித் தருவது அரசின் கடமையாகும் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். இதில் மாவட்ட ஆட்சியர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் உத்தரவிட்டுள்ளார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அக்கரை மாமல்லபுரம் இடையே உள்ள சாலைக்கான சுங்க கட்டணம் நள்ளிரவு முதல் உயர்த்தப்பட்டுள்ளது. சென்னையில் மனநலம் பாதிக்கப்பட்டு காணாமல் போன விமானப்படை அதிகாரி முப்பத்து மூன்று ஆண்டு ஓய்வூதியத்துடன் தொன்னூற்றி இரண்டு வயது தாயுடன் இணைத்து வைக்கப்பட்ட சம்பவம் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் புதிய மருத்துவ காப்பீடு மூலம் அரசு மருத்துவமனைகளில் பத்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை பெற முடியும் என சுகாதாரத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி தெரிவித்துள்ளார்.
திண்டுக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகே இரவு நேரத்தில் பெற்றோருக்கு தெரியாமல் கார் ஓட்டி பழகிய போது மற்றொரு காருடன் நேருக்கு நேர் மோதியதில் இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். திருவாரூர் தொழிலதிபரும் திமுக பிரமுகருமான பாபு கொலை வழக்கில் முறையான விசாரணை நடத்தாத பெண் இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் செய்து தஞ்சை சரக டிஐஜி உத்தரவிட்டுள்ளார். ஈரோட்டில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டவருக்கு அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தும் துணியை தலையில் வைத்து தைத்த அவலம் நடைபெற்றுள்ளது. மனிதர்கள் மூலம் கழிவு நீரை அகற்றினால் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று தேசிய தூய்மை பணியாளர் ஆணைய தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தனிநபரும் ஒப்பந்ததாரரும் அல்லது நிறுவனமும் எந்தவொரு நபரையும் அபாயகரமான முறையில் கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்ய ஈடுபடுத்தக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்நாட்டு விமானங்களில் ஏன் தமிழில் அறிவிப்பு வெளியிடக்கூடாது என்று மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பிரதமராக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி தனது முதல் வெளிநாட்டு பயணமாக நாளை ஜூன் பதிமூன்றாம் தேதி இத்தாலிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் மண்டோலாவில் உள்ள துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் டெல்லியின் பல பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டதாக மின்சாரத்துறை அமைச்சர் அதிஷி விளக்கம் அளித்துள்ளார். இந்தியாவில் சிறுபான்மையினர் அச்சுறுத்தலில் இருப்பதாக பொய் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. உண்மையில் அனைத்து தரப்பு மக்களும் பாதுகாப்பாக வசித்து வருகின்றனர் என்று சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சராக புதிதாக பொறுப்பேற்ற கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் மேரிலாந்து மாகாணம் பால்டிமோர் நகரில் பிரம்மாண்ட சரக்கு கப்பல் மோதி ஆற்றுப்பாலம் சேதமடைந்ததால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நீர்வழி போக்குவரத்து மீண்டும் தொடங்கப்பட்டது. அந்த விபத்துக்கு பிறகு உடைந்த பாலத்தின் ஐம்பதாயிரம் டன் இரும்பு மற்றும் கான்கிரீட் சிதறல்களை அகற்றும் பணி முழுமையாக நிறைவடைந்ததை தொடர்ந்து அந்த நீர்வழித்தடம் மீண்டும் திறக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏமன் அருகே அகதிகள் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர், நூற்று ஐம்பது பேர் மாயமாகியுள்ளனர். காசாவில் போரை நிறுத்துவதற்காக அமெரிக்கா முன்வைத்துள்ள மூன்று கட்ட ஒப்பந்த திட்டத்திற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த விவகாரத்தில் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய போர் நிறுத்த திட்டத்திற்கு ஆதரவாக கவுன்சில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. இதுவே முதல் முறை. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் மகள் குற்றவாளி என்று நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. துப்பாக்கியை சட்டவிரோதமாக வாங்கிய வழக்கில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் மகள் குற்றவாளி என்று அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.